நீ பெட்டில் உட்காந்துக்கூடா. ம், வெரி குட். உனக்கு பிடிக்காதே. எவ்வளோ சேட்டை பாருங்க மக்களே. அவன் குட்டி பையன் வந்து எவ்வளோ இது பண்ணுறான், எவ்வளோ இது விவரம். பெட்லேயும் படுக்க விட மாட்டானா, தான் மட்டும்தான் படுக்கணுமா. சரி கீழே வந்துட்டான் தூங்கி எழுந்திரிச்சு. சரி நான் அதுக்கப்புறம் சரி தூங்கி எழுந்து கீழே வந்துட்டானே நம்ம போய் படுப்போன்னு அது போய் படுக்குது அமுல் குட்டி. அப்போவும் நைஸாக போய் எழுப்பி விட்டு பார்த்தீங்களா? ஆ, சின்ன வீட்டில் கடைக்குட்டி செல்லக்குட்டி செல்லம் கொஞ்சிற மாதிரி தான் எல்லாம் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி பாவம் தான் இறங்கி வந்துடுச்சு மறுபடியும். நீ இந்த அங்கே உட்காருடா, சேரில் உட்காரு. தங்க குட்டிங்க வா, சேரில் உட்காருங்க வா. காலை உதறிக்கிட்டே போகுது பாருங்க, ஈரமாக இருக்கான். இந்த இதில் உட்காரு வா, இதில் உட்காரு. அதுவும் எப்படியாவது உட்காந்துடலான்னு தான் பார்க்குது, இது விட மாட்டேங்குது. அப்பா அது தூங்குனாதான்ப்பா உட்கார முடியும். தூங்கிடுச்சு. தூக்கத்துலேயும் பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுதுன்னு. அதுக்கு விளையாட்டு புத்தி, விளையாடிட்டே இருக்கும். அது ஃப்ரீயாக படுக்கணும்னு நினைக்குது அமுல் குட்டி. இது போய் ஏதாவது வம்பழுக்குது. அந்த கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்குதா பாருங்கள்.
அமுல் குட்டி பொறுமைக்கார பிள்ளைம்மா, பொறுமையாக ஆயிடுச்சு. சின்ன குட்டி பையனுக்காக விட்டு கொடுக்குது. அங்கே பாரு, போதும் போதும், பாசம் மழை போதும். இங்கே எப்படி ஒரு கையை வெளியே வச்சு ஸ்டைலாக உட்காந்துருக்கு, ஒரு கையை ஸ்டைலாக கீழே போட்டுக்கிட்டு எப்படி உட்காந்துருக்கு பாருங்கள். அது தூங்கிடுச்சு. குட்டச்சி அமுல் ஐஸ்கிரீம். நீ படுத்துக்கோடா, அங்கே படுத்துக்கோ.